Hello guys, இனி நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம vellore அடுத்த அரியூருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க கொக்கரக்கோ ரெஸ்டாரண்டோட 100 கிலோ பிரியாணி செய்ய போறாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம்.
கொக்கரக்கோ ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஆர்டர் வந்திருக்கு. 100 கிலோ பிரியாணி செய்ய போகிறோம். 500 பேர் சாப்பிட. இப்போ அதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம்னா, இப்போ ஒரு 15 கிலோ, 15 கிலோ அரிசி, 15 கிலோ கறி போட போகிறோம். அதுக்கு 3 லிட்டரு ஆயில் ஒரு ஒரு டபராலையும், ஒரு ஒரு டபராலையும் 3 3 லிட்டரு ஆயில் அப்படியே நீட்டுக்கும் பார்த்துட்டே போகலாம். அது போல் ஆயில் போட்டாச்சு, சூடாயிட்டு இருக்கு. நல்லா சூடான பிறகு நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். 3 3 லிட்டர் ஆயில் ஊற்றிருக்கோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சா செக் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு சூடாயிடுச்சு, கொட்டலாம்பா. இப்போ கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க. 15 கிலோக்கு 150 கிராம் மிளகாத்தூள். இது பேக்கெட்லேருந்து எடை போட்டு நாங்கள் பிரித்து வச்சுருக்கோம். அது கொட்டு வர கொட்டுப்பா. நல்லா கிண்டி விடு, கிண்டி விடு.
நான் அந்த தயிர் எடுத்து அப்படியே மேலே வச்சுட்டியா, ஒரு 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 பாத்திரத்துலையும் நாலு நாலு பாக்கெட்டு சொல்லிட்டேனா. வெங்காயம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு போட போகிறோம். இஞ்சி பூண்டு என்ன அளவுனா 1.5 கிலோ இஞ்சி, 1.5 கிலோ பூண்டு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், பேஸ்ட்டாக உரிச்சு பூண்டை உரிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டோம். இப்போ தக்காளி எடை போட்டு வச்சிருக்கோம். தக்காளி, தயிர், கொத்தமல்லி, புதினா.
நம்மளுக்கு வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி, புதினா, தயிர் எல்லாம் போட போகிறோம். போடு. இது ஆகாது, அது சின்னதாக. நம்ம வந்து தக்காளி போட்டோம். தக்காளி எல்லாம் நல்லா மசாலா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி காட்ட போகிறோம். 6 லிட்டர் தண்ணி காட்டுறோம். ஜக்கு தேப்பா ஜல்தி.
கொஞ்சம் இல்லை.
சார். ஊற்று ஊற்று, டக்குன்னு ஏற்றணும். நம்ம 6 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டோம். ஜல்தி ஆ ஜன்னு இசை लगा पानी है.
இது நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு தண்ணி 6 லிட்டர் தண்ணி கட்டியாச்சு. இங்க பாருங்க, நல்லா இந்த மாதிரி வரணும். மசாலா நல்லா இந்த மாதிரி வரணும், அடி பிடிக்க கூடாது. அடுத்தது கறி போடலாம். இது நல்லா வேகணும். மூடி போடு, மூடி போடு.
மூடி போட்டு.
மசாலா நல்லா வெந்துடுச்சு. மசாலா நல்லா வெந்துடுச்சு. இப்போ கறி போட போறோம். 15 கிலோ அரிசிக்கு 18 கிலோ கறி. ஏன் 3 கிலோ கறி எக்ஸ்ட்ரா போடுறோம். ஆர்டர்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு பீஸ் அதிகமாக வேணுன்றதுக்காக. இங்க பாருங்க, லெக் பீஸும் அதுவும் சும்மா அப்படியே சும்மா கலக்கலா தூக்கலா இருக்கும் மசாலா. இங்க பாருங்க, லெக்கு எல்லாம் கலந்த மாதிரி வரும். இங்க பாருங்க, அதுக்கும் போட்டாச்சு கறி. கறி வெந்துடுச்சு. இப்போ காரம் உப்பு செக் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆற வச்சு பார்த்தோம்னா கரெக்டான உப்பு காரம் எல்லாம் தெரியும். சுட சுட பார்த்தீங்கன்னா அரையும் குறையுமா ஆயிடும். கொஞ்சம் இந்த மாதிரி ஆற வைங்க. ஆற வச்சு செக் பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கு. எலுமிச்சம்பழம் போட்டோம்னா சரியா போச்சு. ஊற வச்ச அரிசி இப்போ வெடிச்சிட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிடணும். தண்ணி இல்லாம ஃபில்டர் பண்ணிட்டு கொட்டினோம்னா உடனே ஹீட் ஆகும். அப்படியே தண்ணியோட போட்டோம்னா கொஞ்சம் நேரம் ஆகும். கொட்டுப்பா.
கண்டிப்பாக.
மார் மார். கப்படாத கப்படாத கப்படாத. இப்போ அரிசி கொட்டிட்டோம். அது மேல லைட்டா கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டோம்னா அந்த ஸ்மெல்லு நல்லா இருக்கும் சாப்பிடும்போது. பிரியாணியில குஸ்காலே நல்லா இருக்கும். போடு. வா. பிரியாணி சாய் கருப்புல அதை அப்படியே மாத்திக்கோ. சிக்கன் போடா 20 கிலோ. மூடுறா, மூடி போட்டு மூடு. தண்ணி அதிகமா. பிரியாணி தம் விட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம்.
தம் ஆயிடுச்சு, நல்லா அருமையாக தம் ஆயிருக்கு. இப்போ இறக்கிடலாம் கீழே. எண்ணெய் கத்திரிக்காய் 100 கிலோக்கு செஞ்சுருக்கோம். 18 கிலோ கத்திரிக்காய் செஞ்சுருக்கோம். கத்திரிக்காய் பச்சடி அருமையாக செஞ்சுருக்கோம். லாஸ்ட் ஃபைனல் கொத்தமல்லி புதினா கொஞ்சம் தூவி விட்டுடலாம். போத விடு. நாங்கள் பிரியாணி, சிக்கன் பக்கோடா, கிரேவி அதெல்லாம் நாங்கள் இந்த குரூப் நல்லா செய்வோம். கொக்கரக்கோல இவர் வந்து மேனேஜர், இது வந்து ஓனர் பையன். இவர் வந்து மட்டன் பிரியாணி மாஸ்டர். இவர் சிக்கன் பிரியாணி. இவர் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் தால்ச்சாலாம் நல்லா சூப்பராக செய்வார். தால்ச்சா ஸ்பெஷலிஸ்ட் இவர்.
நம்ம கொக்கரக்கோ Restaurant எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம vellore அடுத்த அரியூர்ல தாங்க இருக்கு. இங்க ரெஸ்டாரண்ட் மட்டும் இல்லாத ஈவெண்ட், ஃபங்க்ஷனுக்கு, மேரேஜ், பர்த்டே பார்ட்டி எல்லாத்தையுமே இங்க ஆர்டர் எடுத்து பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டு. இந்த 100 கிலோ பிரியாணி எதுக்காக பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா vellore மாவட்ட தொரப்பாடி சார்பில் பொது உறுப்பினர் கூட்டத்துக்காக அந்த பிரியாணி செய்ய சொல்லியிருந்தாங்க. அணைக்கட்டு சட்டமன்ற உறுப்பினர் ஏபி நந்தகுமார் அவர்கள் இந்த உறுப்பினர் கூட்டத்தை சிறப்பாற்றினார். இந்த நிகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்த RK Ayyappan அவர்கள் சார்பில் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்தது. உங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு ஒரு தரமான பிரியாணி நீங்களும் ஆர்டர் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல தர நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம vellore 2.0 channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, bye.